இப்போ நாமெல்லாம் இந்துக்கள், இவங்க அவங்க சொல்கிற bjp சொல்கிற இந்துக்களில் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஹோலின்னா என்னன்னு தெரியாது. முஸ்லீம் பெண்கள் மீது ரோட்டில் நடந்து போகும்போது அவர்கள் மீது கலர் பொடியை தூக்கி வீசுறதா இருக்கலாம். முஸ்லீம் ஆண்கள் நடந்து போகும்போது அவங்க மீது வீசுறதா இருக்கலாம். முஸ்லீம் பெண்களாக இருக்கலாம், அந்த ஆண்களாக இருக்கலாம், ரோட்டில் நடந்து போக அந்த பண்டிகைக்கு சம்பந்தம் இல்லாத நபர்கள் மீது வன்முறையை ஏவுவதற்கான, இல்லை அவங்க மீது டீஸ் பண்ணுறதுக்கான வசைச்சொற்களை பயன்படுத்துறதுக்கான ஒரு நிகழ்வாக மாறுது. வீட்டுக்குள்ளால புகுந்து ஒரு பச்சை குழந்தைய கொல்றாங்க. ட்ரெயினில் போகும்போது யாருமே இல்லாமல் ஆர்பிஎஃப் சோல்ஜர் வந்து அதிகாரி வந்து ஒரு முஸ்லீமை சுட்டுக் கொல்றார். இந்த படங்கள்ல இந்தந்த ஷார்ட்ஸ் இருக்குது, இவ்வளோ மோசமாக இருக்குது, ஹேட்ரட் ஸ்பீச் இருக்குது. அப்போ கருத்து சுதந்திரம்ன்றது வேற, கல்ச்சர் மேலே விமர்சனம் இருக்குது, இல்லை அந்த பாலிடிக்ஸ் மேலே விமர்சனம் இருக்குன்றது வேற. நான் அதுக்காக அதை வெறுக்கிறேன்றது வந்து அது வந்து வேற.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த திரு அஸ்வத் ஷரியாத்தி அவர்கள். வணக்கம் சார். ஹோலி பண்டிகையை முன்னிட்டு உத்தரப்பிரதேசத்துல வந்து பல விதிமுறைகள் வந்து போடப்பட்டிருக்கு. எந்த மாதிரியான கலவரங்களும் வந்துடக்கூடாது, இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையே வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகவே வந்து பல விதிமுறைகள் போடப்பட்டிருக்கு அப்படின்ற நிலை பார்க்க முடியுது. எந்த மாதிரியான விதிமுறைகள் போடப்பட்டிருக்கு? இது எந்த அசாதாரண சூழல்களை வந்து தடுப்பதற்காக போடப்பட்ட விதிமுறைகள்?
ஹோலி பண்டிகை இப்போ த நமக்கு தமிழ்நாட்டுக்கோ இல்லை தென்னிந்தியாவுக்கோ பெரிய பழக்கம் இல்லாத ஒரு பண்டிகை தான். தமிழ்நாட்டில் இங்கே யாராச்சும் இல்லை கோயம்புத்தூர் பக்கமோ யாராச்சும் வடநாட்டிலேருந்து வந்த சேட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய குறிப்பிட்ட கம்யூனிட்டிஸ் வந்து கொண்டாடுவாங்க. மற்றபடி யாரும் பெருசாக இங்கே கொண்டாடி நாம் இங்கே தமிழ்நாட்டு மக்கள் பார்த்ததில்ல. இப்போ அங்கே ஹோலி என்னவா இருக்குது அப்படின்னு பார்க்கணுன்னா, இங்கே வந்து வெகு மக்கள் எல்லோருமே கலர் பொடியெல்லாம் தூவிட்டு மாறி மாறி இது பண்ணுறாங்க.
தமிழகத்தை சொல்றீங்க.
வட இந்தியா பகுதிகளில் அது பீகாராக இருக்கலாம், யூபியாக இருக்கலாம்.
ஓகே.
வட இந்தியாவில் பொதுவாகவே அந்த ஹோலி பண்டிகை அன்னைக்கு கலர் பொடிகளை தூவி இது நடந்துகிட்ருக்கு. இது காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அதில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நூற்றாண்டுகளாக அதுவும் நடக்குது, மக்களும் இருக்கிறாங்க. இது ஏன் இன்றைக்கி பிரச்சனையாகுது? இன்றைக்கி புதுசாக இந்த பிரச்சனை ஏன் கிளப்பப்படுது? இப்போ அதில் வந்து அனுஜ் சௌத்ரின்ற டிஎஸ்பி என்ன சொல்கிறாருன்னா, வருஷத்துக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை வருது, ஒரு நாள் தானே ஹோலி வருது, எல்லோரும் வீட்டுக்குள்ளால இருந்துங்க, முஸ்லீம்களுக்கு பிடிக்கலன்னா அதுக்கு அப்படின்னா நீங்கள் டிஎஸ்பி சொல்கிறாரு.
முஸ்லிம்களுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா? ம்.
அப்போ இதில் என்னென்னா, அதே நேரத்தில் யோ யோகி ஆதித்யநாத் சிஎம்மும் அதே தான் ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. இவர் சொல்கிற அதே ஸ்டேட்மெண்ட்டை அவரும் வைக்கிறார். முஸ்லீம்கள் அன்றைக்கி வீட்டுக்குள்ளால இருங்க என்றார். இப்போ அந்த பண்டிகை பிடிக்குமா பிடிக்காதான்றது கேள்வி கிடையாது. பண்டிகை அவரவர் பண்டிகை அவங்கவுங்க கொண்டாடுறாங்க. அப்போ அவங்களோட விழாக்களில் அது நடக்குது. இப்போ இதை இன்னொரு கம்யூனிட்டிஸ் மேலே இந்தியா மாதிரியான ஒரு பன்மைத்துவமான வெவ்வேறு சமூகங்கள் வாழக்கூடிய ஒரு நிலத்தில் நாம் வந்து இப்போ நான் தென்னிந்தியாவில் கொண்டாடவே மாட்டோம்னு நம்ம முன்ன ஆர ஆரம்பிக்கும் போது சொல்கிறேன். தென்னிந்தியாவில் ஹோலி பண்டிகைனா என் இப்போ நாமெல்லாம் இந்துக்கள், இவங்க அவங்க சொல்கிற bjp சொல்கிற இந்துக்களில் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஹோலின்னா என்னன்னு தெரியாது. அந்த ஹோலிக்கான்றதை தேவின்றாங்க, என்னமோ சொல்கிறாங்க. அவங்க ஒரு ஒரு கதையெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ இது தமிழ்நாட்டு மக்களுக்கு யாருக்கும் தெரியாத ஒரு பண்டிகை.
இங்க அதை மார்வாடி பண்டிகைன்னு தானே குறிப்பிடுறாங்க.
ஆமாம்,
அது எதனால சொல்றாங்க? அப்போ அவங்க அந்த பர்டிகுலர் கம்யூனிட்டி தான் கொண்டாடக்கூடிய ஒரு விஷயமா?
அவ அவ்வளோதான் கொண்டாடுறாங்கன்றாங்க. இப்போ நான் சமீபத்தில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் சினிமாக்களில், நம்ம ஹிந்தி சினிமாக்களோ இல்லை மற்ற சினிமாக்களில் பார்த்ததில் வந்து கலர் பொடி அடிச்சுட்டு ஷார்ட்ஸ் இருக்கும். அந்த ஷார்ட்ஸின் வழியாக அது ரொம்ப கலர்ஃபுல்லாக ஒரு ஃபோட்டோகிராஃபிக்காக இருக்குன்றதுனால அது இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு மற்ற விஷயங்கள்லாம் வந்து பரவுது.
ம்.
ஆனால் அந்த ஹோலி பண்டிகை முஸ்லீம்கள் ஏன் வெறுக்கணும், இல்லை முஸ்லீம்களுக்கு அதை வெறுக்க வேண்டிய எந்த நோக்கமும் இல்லை.
ம்.
அப்போ கடந்த வருடங்களாக இருக்கலாம், கடந்த ஒரு நாலைந்து வருடங்களாக எப்படி விநாயகர் சதுர்த்தி ஒரு வன்முறையான விழாவாக, அதாவது மத விழாவிலிருந்து அரசியல் விழாவாக மாற்றப்படுது, அரசியல் நிகழ்வாக. இப்போ நீங்கள் அழகர் கோயிலாக இருக்கலாம், இல்லை திருவையாறாக இருக்கலாம், இல்லை மற்ற கோயில் திருவிழாக்கள்லாம் இருக்குல்ல, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கோயில் திருவிழாக்கள். இப்போ இந்த திருவிழாக்களில் இருக்கக்கூடிய நிகழ்வுக்கும் விநாயகர் சதுர்த்திக்குமான வித்தியாசம் இருக்குது. அப்போ நீங்கள் பொங்கலுக்கு வந்து யாருமே இங்கே வந்து பெரிய விஷயம் எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்க போகிறதில்ல. தீபாவளிக்கு பெருசாக இது இல்லை. அப்போ தீபாவளிக்கே கூட வட இந்தியாவில் பெரிய பெரிய அந்த ராவண உருவங்கள்லாம் வச்சு கொளுத்துவாங்க. தென்னிந்தியாவில் அப்படி ஒரு பழக்கமே கிடையாது.
கிடையாது.
ராவண உருவங்கள்லாம் நம்ம கொளுத்த வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா ராவணன் வந்து நம்ம மன்னர் அப்படின்ற ஒரு கதையாடல்லாம் இங்கே தென்னிந்தியாவில் இருக்குது. அப்போ இந்த ஹோலி பண்டிகையை ஒட்டி என்ன நடக்குது வட இந்தியாவில் சமீப ஆண்டுகளில் என்ன நடக்குதுன்னா, முஸ்லீம் பெண்கள் மீது ரோட்டில் நடந்து போகும்போது அவர்கள் மீது கலர் பொடி தூக்கி வீசுறதா இருக்கலாம், முஸ்லீம் ஆண்கள் நடந்து போகும்போது அவங்க மீது வீசுறதா இருக்கலாம். அப்போ சமீபத்தில் கூட ஒரு ஆடை கூட தடை செஞ்சாங்க, சர்ஃபெக்சல் ஆடு. இந்த ஹோலி இதை வச்சு ஒரு சர்ஃபெக்சல் ஆடு ஒன்று வரும். அதில் வந்து ஒரு பையன் மேலே ஹோலி அடிக்க போவாங்க, அந்த கலர் பொடி அடிக்க போவாங்க, தடுப்பாங்க. அந்த பையனுக்கு வந்து இது ஒரு செக்யூலர் ஆடு மாதிரி அந்த ஆடை கொண்டு வருவாங்க. அந்த ஆடை வந்து தடை பண்ணாங்க. அப்போ வட இந்தியாவில் அப்போ இந்த முஸ்லீம் பெண்களாக இருக்கலாம், இந்த ஆண்களாக இருக்கலாம், ரோட்டில் நடந்து போக அந்த பண்டிகைக்கு சம்பந்தம் இல்லாத நபர்கள் மீது வன்முறையை ஏவுவதற்கான, இல்லை அவங்க மீது டீஸ் பண்ணுறதற்கான, வசைச்சொற்களை பயன்படுத்துறதுக்கான ஒரு நிகழ்வாக மாறுது.
ம்.
இன்னமும் கேட்டால் இன்னமும் கொச்சையாக போனால் அது இந்து ஆண்களுக்கான பண்டிகையாகவே இருக்குது. இந்து சவர்ணா அந்த ஆண் அந்த தரப்புக்கான பண்டிகையாக இருக்குது.
இப்போ கடந்த ஆண்டுகள்ல
அப்போ ஏன்னா இந்து பெண்களின் மீதும் அங்கே வந்து வன்முறை கட்டவிழ்த்தப்படுது, அவர்கள் மீதும் வந்து அவர்கள் உடலின் மீதும் வந்து வன்முறை வந்து நடக்குது இந்த பண்டிகை நிகழ்வை வச்சு.
ஓகே. ம்.
அது ஏதோ முஸ்லீம்களுக்கு எதிராக தான் இருக்குது.
ம். பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கா?
அப்போ பெண்கள் அது மா மாறுது.
ஓகே.
அப்போ பெண்களுக்கு எதிராக அந்த மெயில் சாவனிசம் வந்து என்னவா மாற்றப்படுது, அது மாற்றி கொண்டு போகிறாங்க அப்படின்றதெல்லாம் இருக்குது. அப்போ இதில் வந்து இஸ்லாமோஃபோபியா இருக்குன்னா இருக்குது. அப்போ நீங்கள் வந்து பள்ளிவாசல் வாசலில் போயோ இல்லை உள்ளே போயோ நீங்கள் வந்து கலர் பொடி அடிக்கிறீங்க, உள்ளே போய் அடிச்சுட்டு நீங்கள் வந்து ஜெய் ஸ்ரீராம்னு கத்துறீங்க. நீங்கள் ஹோலியை வந்து உங்கள் கம்யூனிட்டிஸ்குள்ளால அங்கே இருக்கக்கூடிய அடிச்சுட்டு ஒரு போகிறதுல ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை. அங்கே நீங்கள் சாமியை கும்பிடுங்க, இல்லை கலர் பொடி அடிச்சுங்க, இதுக்கு யாருக்கும் எந்த கொஸ்டினும் இல்லை. இன்னொரு பள்ளி நிர்வாகத்தில் போயிட்டு நம்ம கலர் பொடி எதுக்கு அடிக்கணும்?
அதே மாதிரி ஆஸ்பெஸ்டாஸ் சீட்லாம் போட்டு ஃபுல்லா பள்ளிவாசலை மூடி வச்சிருக்க ஒரு பிக்சர்ஸ்லாம் பார்த்தோம்.
இல்லை, அதான் அது நூற்றுக்கணக்கான பள்ளிகள் யூ உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் இன்னைக்கு தார்பாய் போட்டு, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அந்த நீல கலர் மஞ்சள் கலர் தார்பாய்கள் போட்டு மூடப்பட்டிருக்குது. அதன் மீது தாக்குதல் இருக்குது. ஏன் ராஜஸ்தானில் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி வந்து நடு நடுராத்திரில் ஒரு முஸ்லீம் வீட்டுக்குள்ளால போய் சோதனைன்ற பேரில் ஒரு குழந்தை வந்து கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்குது.
ம்.
இது இந்தியா முழுக்க
எதற்காக சோதனைன்னு சொல்லி போனாங்க சார்?
இந்த மாதிரி பல்வேறு சோதனை, லவ் ஜிகாத்துன்னு சொல்லி பள்ளிவாசல்கள் இடிக்கப்படுது, வீடுகள் இடிக்கப்படுது, புல்டோசர் கல்ச்சர் மிக இயல்பாக உன் வீடு மதரசாக்கள் இடிக்கப்படுது. கேட்டால் பிடபிள்யூடின்னு ஒரு காரணம் இருக்கும். ஒரு போலியான குற்றச்சாட்டுகள். ஒரு ஏன் அஸ்ஸாமில் நீங்கள் இன்னும் கேட்டால் ஒரு ஹெட்மாஸ்டர், ஒரு கல்லூரியின் முதல்வர் பிட்டடிக்க விடலன்னு கைது பண்ணாங்க. அப்போ இது எந்த அளவுக்கு போகுது? அவர் வந்து பிட்டடிக்க விடல, ஹெட்மாஸ்டர் அவ்வளோதான்.
ம்.
அந்த கால கல்லூரியோட நிர்வாகி வந்து அவர் பிட்டடிக்க விடல், வேற எந்த ரீசனுமே கிடையாது. இதுக்கெல்லாம் நம்ம என்ன ரீசன் சொல்ல முடியும்? ஒரு பிட்டடிக்க விடாம ஒரு கல்லூரியோட முதல்வர் அதை தானே பண்ணுவார்.
அதனால கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி.
இப்போ அதை கைது பண்ணுறாங்க, அது ஒரு வழக்கு போகுது. இப்போ நீங்கள் இந்த ஹோலி பண்டிகையின் மீது, அப்போ மு முஸ்லீம் பெண்களின் மீதும் ஆண்களின் மீதும் வன்முறை, பள்ளிவாசல் பள்ளிவாசல்கள் மீது வன்முறை ஏவப்படுது. இதற்கு வந்து யோகி ஆதித்யநாத் என்ன சொல்லிட்டு இருக்கிறாருன்னா, இங்கே வந்து வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை தானே வருது, ஒரு நாள் தானே ஹோலி வருது, ஒரு நாள் வரட்டும், பத்து நாள் கூட ஹோலி கொண்டாடட்டும், அதெல்லாம் நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது வன்முறைக்கான இதுவாக மாறி இருக்குல்ல. அப்போ வட இந்தியாவில் அவர்களால் யோசிக்க முடியல. அப்போ அந்த எம்பி ஒரு தர்மேந்திர பிரதான் வந்து என்ன சொல்றாருன்னா, தென்னிந்தியாவை அன்சிவிலைஸ்டு அன்டெமோக்ராட்டிக்ன்றாரு. இப்போ வட இந்தியா என்னவா இருக்கு ஹோலி பண்டிகையின் வழியா?
ம்.
இப்போ நம்ம விநாயகர் சதுர்த்தியை மட்டும்தான் சொன்னோம், அரசியல் நிகழ்வாக விநாயகர் சதுர்த்தி எப்படி மாற்றப்படுது இதெல்லாம் இருக்குது. அப்போ ஹோலி பண்டிகையும் சமீப ஆண்டுகளில் அதில் ஒரு கூறுகளில் நான் சொல்கிறேன், அது இந்து பெண்களுக்கு எதிராக இருக்குது ஹோலி பண்டிகை. ஏன்னா இந்து ஆண்கள் அங்கே இந்து பெண்களின் மீது வன்முறை ஏவுறாங்க அப்படின்றது ஒரு கூறு. அதை தாண்டி அவர்களோட மையமாக ஒரு பள்ளிவாசலின் மீதோ முஸ்லீம் பெண்களின் மீதும், ஏன் இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெ ஏஐயில் வந்து அவ்வளோ மோசமான இஸ்லாமோஃபோபியா இருக்குது.
ம். எந்த மாதிரி எல்லாம் பார்க்க முடியுது சார்?
அப்போ முஸ்லீம் பெண்களின் உருவங்களை வந்து ஏஐ பண்ணி இப்போ அதில் வந்து இந்து ஆண்கள் உள்ளே போகிற மாதிரி ரொம்ப வல்கராக, நம்மளால் சொல்லவே முடியாத அளவுக்கு அவ்வளவு வல்கரான ஏஐ இமேஜஸ் வந்து இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஃபேக்ட் செக்கிங் யூனிட் என்னவா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கருத்து சுதந்திரம், ஒரு வெறுப்பு பேச்சுக்களை கருத்து சுதந்திரம்னு எடுத்துட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இன்னும் கேட்டால் வட இந்தியாவில் எவ்வளவு அன்சிவிலைஸ்டாக இருக்கிறாங்கன்னா, சாலையில் அந்த நம்ம ஊரில் சாமி ஊர்வலங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஃப்ரிட்ஜ் இதிலெல்லாம் வந்து முஸ்லீம் பாடிஸ் இருக்கிற மாதிரிலாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அவ்வளோ வீடியோஸ் இருக்குது.
முஸ்லிம் ஓகே.
அந்த அதாவது என்னென்னா, அவர்களை கொல்லணும் அப்படின்றதுக்காக.
ம், ம், ம்.
எனக்கு சொல்கிறதுக்கே அச்சமாக இருக்கிறன்ற மாதிரி தான் இருக்குது. அப்போ அன்சிவிலைஸ்டு இல்லை, அன்டெமோக்ராட்டிக்லோட மிக மோசமாக இருக்கிறாங்க வட இந்திய சூழல்.
இந்த ஒரு சூழல் நீங்க குறிப்பிடுறீங்களே சார், இப்போ மசூதியை வந்து ஷீட்டு போட்டு மூடுறாங்க, இஸ்லாமியர்கள் அன்னைக்கு ஒரு நாள் வெளில வராதீங்க, இல்ல வந்தாங்கன்னா உங்க கலவரம் வந்துரும், இந்த மாதிரியான அச்சுறுத்தல்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் காரணமாக உள்ள இருங்க அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களுக்கு தான் வந்து சொல்லப்படுது. இதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த சூழலை பற்றி உங்களுடைய பார்வை என்ன? இது எங்க போய் இந்த இந்த ஒரு போக்கு எதுல போய் முடியும்னு நினைக்கிறீங்க?
இப்போ முஸ்லீம்கள் எல்லாரும் வீட்டுக்குள்ளால இருக்கான்னு சொல்கிறாங்க. கோடிக்கணக்கான மக்களை நீங்கள் ஒரு வாய் வார்த்தையின் வழியாக அப்போ நீங்கள் வந்து டீஸ் பண்ணும்போது நீங்கள் நீங்களே ரோட்டில் நடந்து போகிறீங்க, நீங்கள் அன்றைக்கி வெளியே போகாதம்மா, அங்கே ப பசங்கள்லாம் பொறுக்கி பசங்களாம் இருக்கிறானுங்க, அவனுங்களாம் ரொம்ப மோசமாக இருக்கிறாங்க, அதனால் வீட்டுக்குள்ளாலே இருன்னு சொல்கிறது ஒரு லாஜிக்கா?
ம்.
அப்போ அவன் ஏன் அப்படி இருக்கிறான்றதை மாற்ற வேண்டியது ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
அப்போ நாம் இந்த அரசியலையும் இந்த ஃபேசிஸ்ட் சூழலையும் bjp யும் மாற்ற வேண்டியது இருக்குது. நீங்கள் ஏன் வீட்டுக்குள்ளால இருக்கிறீங்க? இங்கே கொஸ்டின் என்னன்னா, இதுக்கு வந்து கேள்வியே இல்லை, அவருக்கு வந்து கவுண்டரே பண்ணலை. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கட்சிகள், எந்த கட்சிகளும் காங்கிரஸ்லேருந்து எந்த கட்சிகளும் யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக ஏன் இந்தியாவிற்குள்ளாலே, இந்தியாவில் ஒரு பெரிய மாநிலம், பெரிய ஜனத்தொகையை வச்சிருக்கிற மா மாநிலத்தில் அதில் முஸ்லீம்களும் ஒரு ரெண்டு கோடிக்கு மேலே இருக்கிறாங்க, ஒரு இருபது கோடிக்கு மேலே இந்துக்கள் இருக்கிறாங்க, மற்ற கம்யூனிட்டிஸ் இருக்குது. இந்துக்கள்னு சொல்ல முடியுமா? பல்வேறு சாதி இந்துக்கள் இருக்கிறாங்க. இப்போ அந்த இடங்களில் இப்போ இவ்வளோ மோசமான ஹேட் ஸ்பீச் இருக்குது. ஜி சைட் நடக்குமான்ற அளவுக்கு இந்தியாவில் மிக மோசமான ஹேட் ஸ்பீச் இருக்கா இருக்குது. சோஷியல் மீடியாஸில் வந்து வெறுப்பு பேச்சு இருக்குதான்னா இருக்குது, ரெண்டும் ஹேட் ஸ்பீச் தான். அப்போ அது அதுக்கப்புறம் வந்து சமூக ரீதியான தீண்டாமை இருக்குதான்னு கேட்டால் இருக்குது. லவ் ஜிகாத்து, கொரோனா ஜிகாத்து, லேண்ட் ஜிகாத்து, டான்ஸ் ஜிகாத்து, வெள்ளை ஜிகாத்து. டான்ஸ் ஜிகாத்துனா ஒன்றும் இல்லை, கேரளாவில் ரெண்டு பேர் இன்ஸ்டாகிராமில் டான்ஸ் ஆடி இருக்கிறாங்க, அதனால் அதை டான்ஸ் ஜிகாத்து, மார்க்ஸ் ஜிகாத்து, வெள்ளை ஜிகாத்து, இந்த மாதிரி மிக மோசமாக முஸ்லீம்கள் மீதான வன்முறை வந்து மிக மோசமாக ஒரு இது ஏதோ ஆன்லைனில் ஒரு நாலு பேர் சொல்கிறாங்க தானே, சுள்ளி டீல்ஸ் புள்ளி டீல்ஸுன்ட்டு இந்தியாவில் முஸ்லீம் பெண்களை ஏலம் விட்டது நடந்துச்சு, முஸ்லீம் பெண் ஆளுமைகளை ஏலம் விட்டது நடந்துச்சு, சுள்ளி டீல்ஸ் புள்ளி டீல்ஸுன்ட்டு.
ம்.
இப்போ இந்தியா முழுக்க
இந்த கேரளா ஸ்டோரி அப்படின்ற ஒரு படம் வந்துலாம் எடுக்கப்பட்டது இல்லையா சார்? அந்த படத்தை ஒட்டிலாம் வந்து பல விமர்சனங்கள் வந்தது. அந்த படத்தை தடை செய்யணும்னு ஒரு பக்கம் இருந்தாலும் அதெல்லாம் நடந்ததுன்னு சொல்லி சில பேர் டிஃபெண்ட் பண்றாங்க இல்லையா? அதெல்லாம் உண்மை சம்பவங்கள் தான் அப்படின்னு. அது அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, வீட்டுக்குள்ளால புகுந்து ஒரு பச்சை குழந்தைய கொல்றாங்க. ட்ரெயினில் போகும்போது யாருமே இல்லாமல் ஒரு ஆர்பிஎஃப் சோல்ஜர்ஸை வந்து ஆர்பிஎஃப் சோல்ஜர் வந்து அது அதிகாரி வந்து ஒரு முஸ்லீமை சுட்டுக் கொல்றார். அப்போ இந்தியா முழுக்க இங்கே என்ன வக்பு திருத்த சட்டம், முத்தலாக்கா இருக்கலாம், இவ்வளோ வைலன்ஸ் நம்ம கண்ணு முன்னாடி இருக்குது. ஆனால் இங்கே வந்து முஸ்லீம்கள் வந்து அமைதியாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். இவ்வளோ வன்முறைகளையும் பார்த்துக்கிட்டு இந்திய முஸ்லீம்கள் மிக அமைதியாக தான் இருக்கிறாங்க.
ம்.
இதுக்கான எந்த எதிர்வினையும் கொடுக்கல. சமீபத்தில் கேரளா ஸ்டோரி பேசுபொருளாக இருக்குது, அம் அமரன் படம் பேசுபொருளாக இருக்குது. அதை தாண்டி கடந்த பத்து வருடங்களில் வந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸில் வந்த நிறையா படங்கள் இஸ்லாமோஃபோபிக் படங்கள் தான். நிறையா படங்கள் சொல்ல முடியும், கணக்கு இல்லாமல் சொல்ல முடியும். இந்தந்த படங்களில் இந்தந்த ஷார்ட்ஸ் இருக்குது, இவ்வளோ மோசமாக இருக்குது, ஹேட்ரட் ஸ்பீச் இருக்குது. அப்போ கருத்து சுதந்திரம்ன்றது வேறு. எனக்கு வந்து அந்த கல்ச்சர் மேலே விமர்சனம் இருக்குது, இல்லை அந்த பாலிடிக்ஸ் மேலே விமர்சனம் இருக்குன்றது வேறு. நான் அதுக்காக அதை வெறுக்கிறேன்றது வந்து அது வந்து வேறு. அதற்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன் அப்படின்றது.
ம்.
அப்போ அங்கே யாரின் மீது வன்முறை ஏவப்படுது?
ஓகே சார், இப்போ தமிழ்நாட்டில் வந்து சாதிய ரீதியான வன்கொடுமைகள் வந்து இன்றைக்கு கூட நடந்துட்டு தான் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. ஆனால் இஸ்லாமியா ஃபோபியாவோ இல்லை இந்த மாதிரியான இஸ்லாமியர்களுக்கு எதிரான விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் வட மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. மொபிலிட்டி கொஞ்சம் இருக்குது அப்படின்றதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன்?
தமிழ்நாட்டில் இப்போ இஸ்லாமோஃபோபியானா என்ன, அது என் என்னவா இருக்குது?
ம்.
ஆஃப்டர் நைன் லெவனுக்கு அப்புறம் உலகத்திற்கு பின்னாடி என்னவா இந்திய உலகம் முழுக்க மாறி இருக்குது, இந்தியாவில் என்னவா இருக்குன்றது ஒரு கேள்வி இருக்குது. இப்போ தலித்துகள் மீது நடக்கக்கூடிய வன்ம வன்முறைக்கு வந்து குறைந்தபட்சம் அதில் வந்து பிசிஆர் ஆக்ட் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது இல்லைன்றதெல்லாம் தாண்டி பிசிஆர் ஆக்ட்னு ஒன்று இருக்குது. முஸ்லீம்கள் மீது நடக்கக்கூடிய வன்முறைக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு கூட கிடையாது. இப்போ நான் என் மீது ஒரு வன்முறை நடக்குதுன்னா எனக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு கிடையாது. இப்போ பிசிஆர் ஆக்ட் இருக்குது தலித்துகள் மீது. அப்போ முஸ்லீம்கள் மீது நடக்கக்கூடிய முஸ்லீம் ரிசர்வேஷன் ஆக்ட், ஏதாவது ரைட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்னு ஏதாவது ஆக்ட் வரணும்ல. இப்போ இது அதெல்லாம் வரக்கூடிய சூழலில் இங்கே இருக்கக்கூடிய செக்யூலர் பார் பார்ட்டிஸ் வந்து அதெல்லாம் பேசுதான்னு ஒரு கேள்வி இருக்குது. தமிழ்நாட்டில் மேம்போக்காக பார்த்தோம்னா ஒரு ஃபிசிக்கல் வைலன்ஸ் மட்டும் இருக்காது, சிஸ்டமேட்டிக் வைலன்ஸ் எல்லாம் இருக்குது.
ம். ஃபிசிக்கல் வயலன்ஸ் இல்லாததுக்கான காரணம் என்ன? சிஸ்டமேட்டிக் வயலன்ஸ் எந்த மாதிரி அளவில் நடந்துட்டு இருக்கு?
சிஸ்டமேட்டிக் வைலன்ஸ்னால் எனக்கு வேலை கிடைக்காது, எனக்கு வந்து என்னால் ஒரு தொழில் நிறுவனங்களை நடத்த முடியாது, எனக்கு வீடு கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்குது, தொழில் நிறுவனங்களை பெரிய லெவலில் வந்து கொண்டு போக முடியாது.
ம். ம்.
அப்போ இன்னொரு பக்கம் ஹேட் ஸ்பீச்சஸ் வந்து பரவலாக இருக்குது. முஸ்லீம் நிறுவனங்களின் மீதான ஹேட் ஸ்பீச்சஸ் வந்து வாட்ஸ்அப்லேயோ மற்ற சோஷியல் மீடியா ஆக்ஸ்லேயோ வந்து ஏன் பிரியாணியில் வந்து இது கலந்துட்டாங்க, சாதாரண ஒரு பிரியாணி கடை வைக்கிறார் ஒருத்தர், பிரியாணியில் வந்து அந்த இதை கலந்துட்டாங்க, இந்த இது இதெல்லாமே ஹேட் ஸ்பீச் தான்.
ம்.
அதை தான் கோடிக்கணக்கான மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து இன்னொரு பக்கம் வந்து முஸ்லீம்கள் நிறையா ஜனத்தொகை ஆகி போயிடுச்சு அப்படின்ட்டு இவங்க அறிவியலுக்கு ஒவ்வாத கண் யதார்த்தத்துக்கு ஒவ்வாத ஒரு அப்போ இது எல்லாமே ஹேட் ஸ்பீச் தான். வந்து ஃபிசிக்கல் வயலன்ஸ் இங்கே ஃபார் பெட்டரான ஒரு செக்யூலர் சூழல் வந்து தமிழ்நாட்டு மக்களிடையே இருக்குது.
ஃபிசிக்கல் வயலன்ஸ் இல்லாததுக்கான காரணம் காரணம் அதுக்கு என்ன?
இது பண்பாட்டு ரீதியாக தமிழ் கல்ச்சர்லேருந்து வரக்கூடிய ஒரு ரூட் காஸ் இருக்குது. தமிழ்நாட்டிற்குள்ள இருக்கக்கூடிய மற்ற சாதி சமூகங்களுக்கும் முஸ்லீம்களுக்குமான உறவு இது எல்லாம் பண்பாட்டு ரீதியாக இருக்கக்கூடிய அந்த மிச்ச சொச்சம் எச்சம் இருக்குது அப்படின்னு இருக்கிற அந்த நீடிக்கும்ன்றது தெரியாது.
இது எத்தனை காலம் நீடிக்கும்னு நினைக்கிறீங்க? ம்.
ஆனால் இது வந்து ஒரு எட்ஜில் நின்றுக்கிட்டு இருக்கு, மக்கள் மத்தியில் அது இல்லாமல் இருக்குது.
ம்.
ஆனால் மக்கள் மத்தியில் இங்கே எங்கேயோ கோயம்புத்தூர் மாதிரியான இடங்கள்லையோ மற்ற இடங்கள்லையோ வெறுப்பு பிரச்சாரங்கள் வந்து துவப்படுது. இன்னொன்று இங்கே பாசிஸ்ட் ஃபோர்ஸஸ், அதாவது சனாதன தரப்புகள் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா சாதி ரீதியான மோதல்களை வந்து அதிகப்படுத்துறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் முஸ்லீம் பாப்புலேஷன் ஒரு ஏழு சதவீதம் தான். அப்போ நீங்கள் வந்து மற்ற இடங்களில் சாதி ரீதியான ஒரு பிளவுகளின் வழியாக அவர்கள் இங்கே ஒரு வேலையை பார்க்குறதுக்கு பார்க்குறாங்க. ஏன்னா வட இந்தியா போன்ற பெருவாரியான பல்க் பல்காக இதில் வந்து ஒரு முஸ்லீம் பாக்கெட்ஸோ இல்லை மற்ற கேஸ்ட் பாக்கெட்ஸ் இருக்கிற மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் இல்லை. தமிழ்நாட்டில் எல்லா கம்யூனிட்டிஸும் சிதறி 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 இருக்கக்கூடிய அந்த ஜியோகிராஃபிக்கல் சூழலும் இருக்குது. இன்னொன்று கல்ச்சுரலி இங்கே தமிழ்நாடு சூழல் இதில் வந்து திமுக தான் பண்ணுச்சு, அண்ணா திமுக தான் பண்ணுச்சு.
அதுதான்.
தமிழ்நாட்டு மக்களிடையே இருக்கக்கூடிய ஒரு இயல்பான இணக்கமான போக்கு, ஒரு சாஃப்ட் நேச்சர் ஒன்று இருக்குது. அந்த இது வந்து மிச்ச சொச்சம் தொத்திக்கிட்டு இருக்குது. அது இன்னும் bjp இன்னொரு பத்து வருஷமோ அஞ்சு வருஷமோ ஆண்டுச்சுன்னா, இப்போ திருப்பரங்குன்றத்தில் ஆயிரம் பேர் கூடினாங்க.
ம். ம்.
மதுரையில் வந்து ஒரு ஒருத்தர் வந்து அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றத்தில் கூடினதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து வீட்டில் ஒரு அருள் குறி சொல்கிறவர், அருள்வாக்கு சொல்கிறவர், அவர் வீட்டு மொட்டை மாடியிலேருந்து அவர் வீட்டுக்கு நேர்ந்து யாரோ நேர்ந்து விட்ட ஆட்டை மொட்டை மாடியில் வெட்டுறாரு. அவர் மொட்டை மாடியில் வெட்டுறத ஒருத்தர் யாரோ நார்த் இந்தியன் ஒருத்தர் வீடியோ எடுக்கிறாரு. பார்த்தீங்களா, இப்போ மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் இருந்தே வந்து ஆடு வெட்டுறாரு. அவர் ஒரு ஒரு அருள்வாக்கு சொல்கிறவர், அவருக்கு குறி சொல்கிறவர், அவருக்கு வந்து யாரோ நேர்ந்து விட்டுருக்குறாங்க அந்த ஆட்டை, அதை ஒன்று வெட்டுறாரு. அப்போ ஒரு ஆயிரம் பேர் திருப்பரங்குன்றத்தில் ஒரு ஆயிரம் பேர் கூடுறாங்க.
அங்க அதெல்லாம் ரொம்ப
இப்போ காலங்காலமாக இங்கே இயல்பான தர்காவுக்கு போகிறதா இருக்கலாம், இல்லை பள்ளிவாசலுக்கு போகிறதா இருக்கலாம், சர்ச்சுக்கு போகிறதா இருக்கலாம், இயல்பான மக்கள் குழுக்கள்கிட்ட இருக்கக்கூடிய நல்லிணக்கம் ஒன்று இருக்கும். அது அவங்கவுங்க அவங்கவுங்க நம்பிக்கைக்குள்ளால போகிறாங்க. இப்போ அது அதில் வந்து ஒரு பிளவு ஏற்படுத்துறது இருக்குல்ல. அப்போ அதில் முதல் கட்டமாக பிளவு, அடுத்த கட்டமாக வெறுப்பு. அப்போ அந்த வெறுப்பின் வழியாக என்ன கொண்டு வர போகிறாங்கன்றது ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதான் சார், என்ன கொண்டு வர்றதுக்காக இதெல்லாம் செய்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவர்கள் நினைக்க நினைக்கக்கூடிய ஒன் நேஷன் ஒன் இந்தியா
அது சாத்தியமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அது சாத்தியமான்றது கேள்வி இருக்குது. ஐடியலிஸ்டிக் ஃபோர்ஸஸ்க்கு அது சாத்தியமான்றது கேள்வி இருக்குது. ஆனால் அவர்களோட லட்சியம் அந்த இதுக்குள்ளால போகிறாங்க. அதில் வந்து முஸ்லீம்கள் செகண்ட் கிளாஸ் சிட்டிசனாக வைக்க வேண்டிய தேவை இருக்குது அவங்களுக்கு.
அதை நடைமுறைப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
முஸ்லீம்கள் வந்து
ஏன்னா அதுக்கான ஒரு வேலைகளை தான் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க அட்டைன் பண்ணிடுவாங்களா?
சிஏஆ இருக்கலாம், என்ஆர்சியாக இருக்கலாம், சிஏஆ இருக்கலாம், என்ஆர்சியாக இருக்கலாம், என்ஏஆ இருக்கலாம். இந்தியாவில் அதிகமாக சிறைச்சாலையில் இருக்கக்கூடியது முஸ்லீம்களாக இருக்கிறாங்க. பொய் வழக்குகள் மிக மோசம். பிட்டடிக்கக்கூடாதுன்றதுக்கெல்லாம் ஒருத்தர் கைது பண்ணுறாங்க, ஸ்கூல் ஹெட்மாஸ்டரை கைது பண்ணுறாங்க, கல்லூரியின் முதல்வரை கைது பண்ணுறாங்கன்றதெல்லாம். அப்போ நம்ம அமெரிக்காவில் பிளாக் லைவ்ஸ் மேட்டர்னு ஒன்று சொன்னோம். அதில் வந்து ஜார்ஜ் ஃப்ளாய்டு வந்து அவரின் கழுத்தை வந்து ஒரு அமெரிக்க போலீஸ் அதிகாரி வந்து நெரிப்பார்.
ம்.
அப்போ உலகம் முழுக்க, ஏன் இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் பிளாக் லைவ்ஸ் மேட்டர் பேசப்பட்டுச்சு. இந்தியாவில் இவ்வளவு மோசமாக முஸ்லீம்கள் மீது வன்முறை நடக்குது, bjp நம்மளோட எதிரி, சோகால் செக்யூலர் பார்ட்டிஸ் எல்லாம் இருக்கிறாங்க, இவர்கள் எல்லாருமே சைலண்ட். முஸ்லீம்கள் என்ன பண்ணணும்? அப்போ முஸ்லீம் லைவ்ஸ் மேட்டர்னு நான் பேசினா என்ன என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஐடென்டி பாலிடிக்ஸ் பேசுகிற, நீங்கள் வந்து மதவாத அரசியல் பேசுகிறீங்க. அப்போ நான் என்னை செக்யூர் பண்ணுறதுக்கு நான் முஸ்லீம் லைவ்ஸ் மேட்டர்னு தான் பேச முடியும். அப்போ முஸ்லீம் ஐடென்டி பாலிடிக்ஸை பேச முடியும்.
ம்.
அப்போ நான் என்னோடய ஐடென்டிஸை செக்யூர் பண்ண எப்போ எப்படி தலித் பாலிடிக்ஸ் எமர்ஜ் ஆகுதோ அதே மாதிரி முஸ்லீம் பாலிடிக்ஸ்லேருந்து பேச முடியும். இப்போ நான் பேசுவதனாலேயே நான் வந்து ரிலீஜியஸ் ஃபண்டமெண்டலிஸ்ட்னு யாரால் முத்திர குத்தப்படுறேன்னா இந்த சோகால் செக்யூலர் பார்ட்டிஸால்.
So called Congress, so called communist. அப்போ அவனையும் என்னையும் ஒன்றா.
ம்.
இப்போ கூட கனகராஜ், இவர் சிபிஎம் மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய கனகராஜ் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாருன்னா, எஸ்டிபியும் bjpயும் ஒன்று அப்படின்ற மாதிரிலாம் கொடுக்குறாங்க. அப்போ இது எந்த கணக்கில்? நான் எங்கேயாச்சும் போய் எஸ்டிபிஐ பார்ட்டியோ இல்லை மற்ற தரப்புகளோ எங்கேயாச்சும் போய் வைலன்ஸ் பண்ணாங்களா, இல்லை முஸ்லீம்கள் எங்கேயாச்சும் போய் வைலன்ஸ் ஹேட் ஸ்பீச் பேசினாங்களா? கண்ணு முன்னாடி இந்த அறையில் யானை இருந்ததுன்ற மாதிரி தான். அந்த அறையில் யானை இருக்குது, ஆனால் இல்லை இல்லை யானையெல்லாம் இல்லை, அந்த அறை இருட்டாக இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த அறையில் எல்லாருக்கும் தெரியுது அந்த அறையில் வந்து எலிஃபெண்ட் இருக்குது அப்படின்றது. ஆனால் இங்கே வந்து இங்கெல்லாம் எலிஃபெண்ட்லாம் இல்லை.
ம்.
அப்போ இங்கே இஸ்லாமோஃபோபியா மிக மோசமாக கண்ணுக்கு முன்னாடி இருக்குது. ஆனால் நான் இதை இப்போ
அப்போ அவர் எதனால அப்படி குறிப்பிட்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
யார்
bjpயும் எஸ்டிபிஐயும் ஒன்று அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறதுக்கான அவசியம் என்ன?
இல்லை, இப்போ அவங்க வந்து ரெண்டு ரிலீஜியஸ் பார்ட்டிஸும் ஒன்று அப்படின்ற இடத்துக்குள்ளால வைக்கிறாங்க.
ம்.
முஸ் ஆனால் இப்போ நான் வந்து Social Democratic Party of India, அப்போ கட்சியின் பேர் வந்து Social Democratic Party of India, அதோட தலைவர்கள் பேர் வந்து முஸ்லீம் பேர் தான். தமிழ்நாட்டில் வந்து முகமது முபாரக்ன்ற பேர், எம்கே ஃபைசி வந்து நேஷ்னலில் இருக்கிறாங்க, எம்கே முகமது குட்டின்னு வரும். அப்போ இதுதான். அப்போ நீங்கள் வந்து அந்த பேரின் வழியாகவே என்னோட ஐடென்டி, என்னோட ரிலீஜியஸ், இப்போ நான் எந்த பார்ட்டிலையும் இல்லைன்னே கூட வைங்களேன், நான் ஒரு ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகிறேன், என் பேர் அஸ்வத் ஷரியத்தி, நான் சொல்கிறேன்னு சொல்லலை, நான் யாருன்றது தெரியும்.
ம்.
நான் செக்யூலராக இருக்கிறேன், நான் கம்யூனிஸ்டாக இருக்கிறேன், நான் இல்லை நான் வந்து டெமோக்ராட்டாக இருக்கிறேன், இதெல்லாம் புறந்தள்ளப்பட்டுட்டு என் பேர் என்னோட ஐடென்டிட்டியை
இப்போ திருமாவளவன் அவர்களை வந்து ஒரு தலித் பாலிடிக்ஸ், அவர் தலித்துகளுக்கான தலைவர் அப்படின்னு சொல்லி ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள அடைக்கிற மாதிரி தான் உங்களையும் பண்றாங்க அப்படின்றது.
முஸ்லீம்களுக்கான இயல்பாக அவங்க தான் தள்ளிக்கிட்டு போகிறாங்க. அது வந்து இப்போ நான் என் பார்ட்டி பேர் சோஷியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டின்னு வச்சுக்கிருந்தாலும் சரி, நான் வந்து திமுகலேயே இருந்தாலும் சரி, நான் முஸ்லீம் தான்.
ம்.
இல்லை காங்கிரஸ்லேயே இருந்தாலும் நான் முஸ்லீம் தான்.
ஸோ அந்த ஒரு அக்செப்டன்ஸோ இல்லை அந்த
அப்போ நீங்கள் வந்து அக்செப்டன்ஸ் கிடையாது. நான் காங்கிரஸ்லேயே இருந்தாலும் என்னை முஸ்லீமாக தான் புரிஞ்சு கொள்வாங்க, காங்கிரஸ் நினைக்கக்கூடிய இந்த இதுக்குள்ளால பண்ண மாட்டாங்க. அப்போ ஒரு நேஷன் ஸ்டேட்டுக்குள்ளால மைனாரிட்டிஸோட பொசிஷன் என்ன? அப்போ என்னோட ஐடென்டிட்டிஸ் எல்லாமே நான் வாழ்கிறதுக்கான, நான் என்னோட கலாச்சார பேணுறதுக்காக, என் நம்பிக்கையை நடைமுறைப்படுத்துறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் அடைக்கப்பட்ட காலகட்டத்தில் ஃபாசிஸ்டுகளையும் என்னையும் ஒன்றா ஒப்புமைப்படுத்துகிறாங்கன்னா இவங்க யார்? சென்ட்ரிஸ்ட்டு.
ம்.
இப்போ இவங்க தான் ஃபாசிஸ்ட்டுகளை வந்து நார்மலைஸ் பண்ணுறாங்க. நான் எங்கேயுமே போய் ஹேட் ஸ்பீச் பேசலை, நான் எங்கேயுமே போய் வைலன்ஸை பேசலை.
ம்.
அதை நான் சொல்கிறது, என் கம்யூனிட்டி எங்கேயுமே போய் யாரையும் போய் வெறுத்து பேசலை, யாரையும் போய் அடிக்கணும்னு பேசலை, வெட்டணும்னு பேசலை, குத்தணும்னு பேசலை. அதுக்கான ஒரு வீடியோ இந்தியா முழுக்க
ம்.
இவ்வளவு வன்முறை முஸ்லீம்கள் மீது நடக்குது, முஸ்லீம்கள் இந்த முஸ்லீம்கள் இந்த பகுதிக்குள்ளார போய் அடிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு ஒரு வன்முறை எதையும் எடுத்து காட்ட முடியாது. அப்புறம் எப்படி நீங்கள் அவனையும் என்னையும் ஒன்றா வச்சு பார்க்குறாங்கன்றதே அதுவே ஒரு சென்ட்ரிஸ்ட் நிலைப்பாடு, அதுவே ஃபாசிஸ்டுகளுக்கான நிலைப்பாடு தான், ஃபாசிஸ்டுகளை நார்மலைஸ் பண்ணுறதுக்கான நிலைப்பாடு தான். இப்போ இவங்க இந்த பக்கம் அதெல்லாம் மாத்திரம் ராமாயண மாதத்தை சிபிஎம் கேரளாவில் ஒரு மாதம் முழுக்க நடந்துச்சு. ஜடாயுவுக்கு அவ்வளோ பெரிய ராமாயண கதாபாத்திரமான ஜடாயுவுக்கு அம் அவ்வளோ பெரிய சிலை மலை மீது வச்சிருக்கிறாங்க. அப்போ இவங்க யார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஜடாயுவுக்கு சிபிஎம் கவர்மெண்ட் தான் சிலை வச்சுச்சு, ஒரு கழுகு அது ராமாயண மித் அந்த கதைக்குள்ளால வரக்கூடிய. அதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட, dmk கவர்மெண்ட் கூட அப்படி வச்சிருக்குது, சிபிஎம் கவர்மெண்ட் அப்படி அவ்வளோ பெரிய சிலை வச்சிருக்கிறாங்க.
ஓகே சார், இஸ்லாமியர்களுக்கு இந்தியாவில் எந்தெந்த மாதிரியான இக்கட்டான சூழல்கள் இருக்கு அப்படின்றத விவரமா எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.